ஜீ தமிழில் பெஸ்ட்டு ஹீரோ, சன் டிவியில் பெஸ்ட்டு ஹீரோ. தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலேயே சின்ன திரையில் சிறந்த ஹீரோ யாருன்னா ஸ்ரீ அப்படின்னு மு.க. ஸ்டாலின் ஐயா சொல்கிறாரு. தமிழ்நாட்டிலேயே சிறந்த கதாநாயகன் யாரு? ஸ்ரீ அப்படின்னு ஜெயலலிதா அம்மா கையெழுத்து போடுறாங்க. எனக்கு 2 சீரியலுக்கு ஜெயலலிதா அம்மா சொல்லி, மு.க. ஸ்டாலின் ஐயா சொல்லி எனக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் பெஸ்ட் ஹீரோன்னு அவார்டு கொடுக்குறாங்க. இவ்வளோ பெரிய தங்க காயின். அதுக்கு காரணம் என்னோட நடிப்போ என்னோட திறமையோ இந்த கப்பு புடிச்ச மூஞ்சோலாம் கிடையாது. நான் என்றைக்குமே சொல்கிறது, நீங்கள்லாம் செருப்பை கழட்டி வைக்க வேண்டிய இடத்துல நிற்கிறது கூட எனக்கு தகுதி கிடையாது. எனக்குள்ளே எவ்வளோ அசிங்கம், நான் என்ன, நான் யாருன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஒவ்வொரு வாட்டியும் நான் கர்த்தரை பற்றி பேச வரும்போது, இங்கே வரும்போது நான் இங்கே என்னவா வருவேன்னா, உங்கள் எல்லார் காலையும் இருக்கிற ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், பெரியவங்க, சிறியவங்க, உங்கள் எல்லா காலையும் செருப்பு இருக்குது தெரியுமா? அந்த செருப்பு பார்த்தா என்ன ஞாபகம் வந்தால் போதும், உங்கள் செருப்பாக தான் நான் இங்கே வருவேன்.